வணக்கம் madurai to Africa channel, Navaneetha Krishnan Kalidas. எதை பற்றி பேச போகிறோம்னா, sudithar நல்லதா புடவை நல்லதான்னு பேச போகிறோம். எது நல்லது நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் பாயிண்ட் இருக்குது, அதை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ sudithar நல்லது ஏன் அப்படின்னா, எல்லா பார்ட்டும் நல்லா கவர் ஆயிடுது. இப்போ யாருமே நடந்தெல்லாம் போகிறது கிடையாது, பஸ்ஸில் போகிறது கிடையாது, எல்லோரும் வண்டியில் தான் போகிறாங்க. ஸோ வண்டி ஓட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால sudithar நல்லது. ரெண்டாவது, sudithar வந்து ரொம்ப ஈஸி, அது முக்கியமானது. ஸோ sudithar பெட்டர். ஆனால் sudithar போட்டுட்டு இப்போ இருக்க பொண்ணுங்க பூ வைக்க மாட்றாங்க. ஸோ பூ வைக்காமல் இருந்து இருந்தாங்கன்னா அந்த பூவில் இருக்க ம மருத்துவத்தன்மை பெண்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுவும் ஒரு முக்கியமான காரணம் கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் வர்றதுக்கு பெண்களுக்கு. மல்லிகைப்பூ வைங்க, கர்ப்பப்பையில் பா ப்ராப்ளமே வராது. சரி, அப்புறம் எதுக்கு புடவை வாங்குறீங்க? புடவை எங்கள் அம்மா எனக்கு வந்து புடவை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு மா வருஷத்தில் ஒரு அஞ்சு புடவை வாங்குறீங்க. நம்மக்கிட்ட ஒரு எப்படினாலும் ஒரு ரெண்டு மூணு புடவை வாங்கிடுறீங்க. அப்புறம் கல்யாண புடவை, நிச்சயதாம்பூல புடவை, ப வளகாப்பு புடவை, இத்தனை புடவை இருக்குது. இதெல்லாம் இப்போ எப்போ கட்டுவீங்க? யோசித்து பாருங்கள். கல்யாண புடவை நார்மலாக ஒரு ஏழாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் வாங்குகிறோம். அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அதில். யோசித்து பாருங்கள். நிச்சயதாம்பூல புடவை பதினஞ்சாயிரம் வரைக்கும் வாங்குகிறோம், ஏழாயிரத்துலேருந்து. ஒரு வளகாப்பு புடவை ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் வாங்குகிறோம். இதெல்லாம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி சொல்கிறேன் நான். ஸோ அப்போ எப்போ கட்டுவீங்க? யோசித்து பாருங்கள். sudithar நல்லது தான், நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் முக்கியமான இடத்துக்கு போகும்போது, ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது, ஒரு இறந்த வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு உறவினரோட இறந்த வீட்டுக்கு போகிறீங்க, sudithar கட்டாதீங்க, சேலை கட்டுங்க. சேலை கட்டினா தான் நீங்கள் அந்த இடத்துல முக்கியத்துவம் படுவீங்க, முதன்மைப்படுத்துவீங்க, முதன்மைப்படுத்துவாங்க உங்களை. ஏன் நாங்கள் sudithar கட்டினா முதன்மைப்படுத்த மாட்டாங்களா? அப்படி கிடையாது. சேலை கட்டிட்டு போங்க. அந்த இடத்துல நம்ம பாரம்பரியம் அங்கே இருக்குது. ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்களா, ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்களா, ஒரு வளைகாப்புக்கு போகிறீங்களா, kalyanam முடிஞ்ச யாராக இருந்தாலும் சேலை கட்டுங்க. kalyanam முடிகிற பருவத்தில் இருக்க பெண்களுக்கும் சேலை கட்டுங்க. இதெல்லாம் ஏன் அப்போ ப ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, ஒரு kalyanam முடியாத பொண்ணு சேலை கட்டி வரும்போது இவ கல்யாணத்துக்கு உரித்தானவளாக மாறிட்டா அப்படின்னு உலகத்துக்கு தெரியிருக்கிறதாண்டி தான் சேலை கட்டிருக்காங்க. ஸோ சுடிதாரும் முக்கியம்தான், ஆனால் சேலை அதை விட முக்கியம். நன்றி.